Hello friends, welcome back to Shivs Edu Life. இன்னைக்கு நம்ம TNPSC சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சிலே பார்த்தீங்கன்னா already exams group two, group ஃபோருக்கான exams வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு எக்ஸாம் வரப்போகுது. ஸோ இந்த நேரத்தில் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நான் நம்புகிறேன். அண்ட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு step by step guide for T N P S C preparation. அதாவது ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கும் சரி, இனிமே படிச்சுட்டு படிக்க போறவங்களுக்கும் சரி, இது வந்து ஒரு ஐ ஓப்பனராக இருக்கும். அதாவது ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இது வந்து ச நம்ம வந்து சரியாக தான் வந்து படிக்கிறோமா, நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ற மெத்தட் வந்து கரெக்ட் தானா அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், அண்ட் அதே நேரத்துல இனிமே படிக்க போறவங்களுக்கு வந்து ஆஹ் இது எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், அதாவது ப்ரிப்பரேஷன் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், என்ன மாதிரி மெத்தட்ஸ் ஃபாலோ பண்ணணும், அண்ட் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே வந்து எப்படி வந்து கிளியர் பண்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் இது. இது வந்து உங்களுடைய நிறைய டவுட்ஸை வந்து கிளாரிஃபை பண்ணும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். TNPSC சம்மந்தப்பட்ட நிறைய இன்ஃபர்மேஷனை வந்து நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொன்றும் வந்து டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இது ரொம்ப முக்கியமான வீடியோவும் கூட. அதனால் வந்து இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு கிளியராக புரியும். ஏன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்கும்போது வந்து நான் சொல்லக்கூடிய ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்லாம் நிறைய வந்து விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். டிஎன்பிஎஸ்சியில் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து கிளியர் பண்ணணும் அண்ட் ஃபஸ்ட்டு வந்து படிக்கும்போதே வந்து நல்ல கிளாரிட்டியோட படிக்கணும் அப்படின்னா இந்த அஞ்சு ஸ்டெப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்னுமே நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். அதாவது டவுன்லோட் சிலபஸ். சிலபஸை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது மட்டும் பத்தாது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை பிரிண்ட் எடுத்து வச்சு நீங்கள் எங்கே படிக்கிறீங்களோ, யூஸ்வலாக வந்து ஸ்டடி ரூமில் படிப்பீங்க அப்படின்னா அந்த ஸ்டடி ரூமில் நீங்கள் பேஸ்ட் பண்ணலாம். இல்லை நான் வேறு இடத்துல தான் வந்து படிப்பேன் அப்படின்னா நீங்கள் எங்கே வந்து உட்காந்து படிக்கிறீங்களோ அங்கே வந்து அதை வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை நீங்கள் அடிக்கடி பார்க்கும்போது அதுவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சிலபஸை வந்து நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு யூஸ் ஆகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ சிலபஸ் வந்து TNPSC வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. குரூப் டூக்கும் சரி, குரூப் ஃபோருக்கும் சரி, அவங்க வந்து இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன்ஸு அண்ட் தமிழ் பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் சிலபஸ் வந்து கொஞ்சம் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி பழைய சிலபஸ் பார்த்து படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த புது சிலபஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்கும். பட் நீங்க ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து படிக்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த சிலபஸ் வந்து உங்களுக்கு வந்து பெரிய ஒரு கவலையை கொடுக்காது. அண்ட் மூணாவது பார்த்தீங்கன்னா, இந்த சிலபஸ்ல வந்து குரூப் ஃபோருக்கு ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குரூப் ஃபோர்ல பொறுத்த வரைக்கும் தமிழ் மட்டும்தான், வந்து இங்கிலீஷ் வந்து கிடையாது. ஸோ குரூப் டூல பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷ் வந்து ரெண்டுமே, அதான் எய்தர் ஆர் சாய்ஸ் வந்து நீங்க பண்ணிக்கலாம். எய்தர் தமிழ் ஆர் இங்கிலீஷ் வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த சிலபஸ்ல மெயினா பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து பத்து டாபிக்ஸ் இருந்திருக்கும். பட் இப்போ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல, அதாவது டிசம்பர் லாஸ்ட் மந்த் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுல பார்த்தீங்கன்னா பத்து டாபிக் இருந்ததை வந்து ஆறு டாப்பிக்காக குறைச்சிட்டாங்க. பட் ரொம்ப சேஞ்சஸ் கிடையாது, டாபிக்ஸ் மட்டும் தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னா, இங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மார்க்ஸும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுவும் வந்து ஒரு பெரிய வந்து நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. ஸோ இதுதான் வந்து சிலபஸை பொறுத்த வரைக்கும் நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். ஃபர்ஸ்ட் நீங்க வந்துட்டு அதை பிரிண்ட் எடுக்கணும். அண்ட் உங்களுடைய நீங்க எங்க படிக்கிறீங்களோ அதை பேஸ்ட் அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். அண்ட் அதே நேரத்துல சிலபஸையும் நீங்க உள்வாங்கி அதையும் மனப்பாடமா வச்சுக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸ்டெப் டூ, samacheer kalvi books. இப்போ சமச்சீர் கல்வி புக்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணியும் படிக்கலாம், இல்லை வந்து ஆஃப்லைனில் வந்து புக்ஸ் வாங்கியும் நீங்கள் படிக்கலாம். இதில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் வந்து புக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு பார்க்கும்போதே பயமாக இருக்குது. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்னு வச்சுக்கோங்களேன். தமிழெல்லாம் அவங்க வந்து ஒரு சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் தமிழெல்லாம் நாங்கள் வந்து செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அப்புறம் இப்போ சயின்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து பயாலஜிலாம் செப்பரேட் பண்ணியிருக்கேன், ஃபிசிக்ஸ் எல்லாம் நாங்கள் செப்பரேட் பண்ணி போட்டிருக்கோம், உங்களுக்கு இது வந்து ஈஸி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் வாங்கி படிக்கிறத விட இந்த மாதிரி சமச்சீர் புக்ஸை நீங்களே வந்து வாங்கி அதை வச்சு படிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லது. அண்ட் அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி புக்ஸு வந்து வாங்காம அந்த இன்ஸ்டியூட்ஸ்ல கொடுக்குற புக்ஸை வந்து அவாய்ட் பண்ண முடிஞ்சா எந்த அளவுக்கு அவாய்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவாய்ட் பண்றது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய செட் ஆஃப் புக்ஸை பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து மனசுக்குள்ள வந்துட்டு ஒரு பயம் வரும். ஐயோ இவ்வளோ படிக்கணுமா அப்படின்ட்டு ஒரு பயம் வரும். அண்ட் அதே நேரத்துல அது வந்து அந்த அளவுக்கு வந்து ஒர்க் அவுட்டும் ஆகாது. ஸோ உங்களால முடிஞ்சா நீங்க வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி படிக்கலாம். இல்லை என்னால் வந்து ஃப்ரெஷ்ஷாலாம் வாங்கி இப்போ வந்து அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, நான் உங்களுக்கு தெரிஞ்ச பசங்க கிட்ட யாராவது சொல்லி கூட நீங்கள் பழைய புக்ஸை வந்து வாங்கி படிக்கலாம். ஆனால் பழைய புக்ஸை வாங்கி படிக்கிறதுல வந்து என்னன்னா, அந்த புக்ஸ் வந்து நல்ல கண்டிஷன்ல இருந்தால் நம்ம வாங்கி படிக்கலாம். பட் அது வந்து நல்ல கண்டிஷன்ல இல்லை, எனக்கு இந்த மாதிரி பழைய புக்ஸ் எல்லாம் வச்சு படிச்சு பழக்கம் இல்லைங்க அப்படி ஃப்ரெஷ்ஷா வாங்கி படிச்சா தான் எனக்கு வந்து படிச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னா, நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷாவே வந்து வாங்கிக்கலாம். அது சில நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா, நம்ம லக்கு நல்லா இருந்துச்சுன்னா, பழைய புக்ஸ் கூட கொஞ்சம் நல்ல கண்டிஷன்ல வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நீங்க வந்து வாங்கி வந்து யூஸ் பண்ணலாம். அண்ட் அதே மாரி இதுல வந்து ஒரு two months to three months வந்து படிச்சு முடிக்க எய்ம் பண்ற மாரி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இப்போ ஆறு மாசத்துல ஒரு எக்ஸாம் வருது. இல்ல வந்து ஒரு நாலு மாசத்துல ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா, நீங்க அதுல பாதியா குறைச்சிக்கணும். அதாவது ரெ- அந்த நாலு மாசத்துல ரெண்டு மாசம் தான் நீங்க வந்து உங்க மைண்ட்ல வச்சுக்கணும். அந்த ரெண்டு மாசத்துக்குள்ள நீங்க என்னென்னலாம் வந்து சிலபஸ்ல இருக்கோ அது எல்லாமே படிச்சு முடிச்சிருக்கணும். ஏன்னா அந்த ரிமைனிங் டூ மந்த்ஸ் வந்து நீங்க வந்து ரிவிஷன் பண்றதுக்கும் அண்ட் previous year question papers solve பண்றதுக்கும் டெஸ்ட் எடுக்கிறதுக்கும் மட்டுமே உங்களுக்கு வந்து கரெக்டா இருக்கும். அப்படி நீங்க பண்ணாதான் நீங்க இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்க்குள்ள வந்து நீங்க ஒரு காம்படிஷனாவே இருப்பீங்க. ஸோ இதுதான் வந்து புக்ஸை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லணும்னு நினைச்சது. Step three, prioritise important units. இதில் என்னங்க ப்ரியாரிட்டைஸ் இம்பார்ட்டன்ட் யூனிட்ஸ் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து யூஸ்வலாக இந்த சிலபஸ்ன்னு இல்லைங்க, நீங்கள் யூபிஎஸ்சி இருந்தாலும் சரி, எஸ்எஸ்சி, என்ன ஆர்ஆர்பி எதுவாக இருந்தாலும் சரி, சிலபஸ்னு ஒன்று இருக்கும். Unit one, unit two, unit three இப்படி லைனாக வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா unit one, unit two, unit three இப்படி வேற வேற யூனிட்ஸ் வந்து பிரிச்சிருக்காங்க இல்லையா? இதே ஆர்டர்ல தான் நம்ம போகணும்னு எந்த அவசியமும் கிடையாது. நம்ம எப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா, நம்ம யூஸ்வலா எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா, focus on the high weightage units. அதாவது எந்த யூனிட்டுக்கு ஹை வெயிட்டேஜ், ஹை மார்க்ஸ் இருக்கோ அந்த யூனிட்டை வந்து நீங்க ஃபர்ஸ்ட் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பிரிச்சு உங்களுக்கு புரியறது மாதிரி கொடுத்துருக்கேன். இப்போ யூனிட் ஃபோரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் பாலிட்டி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு question. Unit five Indian economy and development administration in Tamil Nadu இருபது question. Unit six history, culture, heritage and socio political movements of Tamil Nadu ஒரு இருபது கொஷின். இது வந்து ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் இந்த மூணு டாபிக் வந்து ஹை வெயிட்டேஜ், அதாவது மார்க்ஸ் வந்து அதிகமாக கேட்குற, கொஷின்ஸ் வந்து அதிகமாக கேட்குற ஒரு யூனிட். அப்போ இந்த மூணு யூனிட்டையும் தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் எடுக்கணுமே ஒழிய, அண்ட் அதே நேரத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் பி, அதாவது ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி, அதாவது நம்ம ஆப்டிடியூடு வந்து நீங்க செப்பரேட்டா ஒரு சப்ஜெக்டாவே நீங்க வந்து கன்சிடர் பண்ணணும். அது வந்து ஒரு யூனிட்டா தயவு செஞ்சு பார்க்காதீங்க. அது ஒரு செப்பரேட்டு சப்ஜெக்ட்ன்ற மாதிரி நீங்க வந்து பாருங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு கொஸ்டின். ஸோ இந்த மூணு ஜிஎஸ்ல இந்த மூணு யூனிட்டையும் இந்த ஆப்டிடியூடையும் அண்ட் தமிழ் ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இல்லையா? ஸோ இந்த மூணுத்தையும் நீங்க வந்து சைமல்டேனியஸா வந்து போ ரெகுலராகவே படிச்சுட்டு அண்ட் கொஷின்ஸ் வந்து அட்டன் பண்ணி டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீங்க மிச்சதை வந்து படிக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். ஓ, பெரிய நிறைய மார்க்ஸ் இருக்க ச யூனிட்டையே நான் படிச்சு முடிச்சிட்டேன், ஸோ என்னால இதையும் வந்து படிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். ஸோ இந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்கு அந்த ரிமைனிங் யூனிட்ஸை படிக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்கும். ஸோ எப்பயுமே எது ஹை ப்ரியாரிட்டி அப்படின்னு பார்த்து அது வைஸ் அந்த ஆர்டர்ல தான் போகணுமே ஒழிய, ரெகுலராக கொடுத்துருக்கிற பேட்டர்ன் படி நம்ம unit one, unit two, unit three அப்படிலாம் வந்து போகக்கூடாது. ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம். Step four, previous year question paper. அதாவது previous year question பேப்பரை ரிவைஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. ஏன் அப்படின்னாக்கா இந்த மாதிரி previous year question பேப்பரை எடுத்து நம்ம பார்க்கும்போது அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் நம்மளுக்கு கொஷின் பேப்பர் செட்டர், அதாவது என்ன மாதிரியான ஃபார்மெட்டு, என்ன அளவுக்கு டெப்த்தாக, என்ன மாதிரி அந்த கொஷின் பேட்டர்ன் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த previous year question பேப்பரை வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிக்கும் போதே ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துடலாம். அண்ட் ஓரளவுக்கு இப்போ யூனிட்டை ஒரு யூனிட் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த யூனிட்டை வந்து ஒரு ஒரு twenty five percent thirty percent நீங்கள் படிச்சிருக்கீங்க படிச்சுட்டு இருக்கீங்கனாலே நீங்கள் அப்போவே வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். அண்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் முடிச்ச பிறகு நீங்கள் ப்ராக்டிஸ் செக்ஷன், அதாவது ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வந்து இருக்கலாம். ஸ்டார்டிங்லேயும் பார்க்கணும் அண்ட் இன் பிட்வீன்லேயும் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு previous year question பேப்பரோட நீங்கள் டெப்த்தாக படிக்கும்போது நல்லாவே வந்து அந்த டாபிக்ஸை வந்து உள்வாங்கி படிக்க முடியும். So five to seven years question previous year question பேப்பரை வந்து பார்க்குறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு புரிதலை கொடுக்கும். Step five, note making and topic mapping. Note making அப்படிங்கிறது சாதாரணமாக நினைக்காதீங்க. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயமும் கூட. இந்த எக்ஸாம் மட்டும் இல்லைங்க, டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், யூபிஎஸ்சி ஆகட்டும், இல்லை எனி அதர் காம்படிட்டிவ் எக்ஸாம் எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு வந்து நோட் மேக்கிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. நீங்கள் ஒரு வாட்டி நல்லா நோட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னாலே அதை நிறைய எக்ஸாம்க்கு வந்து நீங்கள் அது மாதிரியான சிமிலராக இருக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த நோட் மேக்கிங்க்கு வந்துட்டு நீங்கள் ஒரு சின்ன நோட் எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் நிறைய பாயிண்ட்ஸ் சொல்வேன், அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து மறக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நோட்ஸ் மேக்கிங்கில் முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு டைம் படிக்கும் போதே உங்களுக்கு வந்து எல்லாமே புரிஞ்சிடாது. நீங்கள் ரெண்டாவது மூணாவது வாட்டி படிக்கும் போது தான் உங்களால் வந்து நோட்ஸே வந்து எடுக்க ஆரம்பிக்க முடியும். ஸோ உங்களால் வந்து அதை எழு எது முக்கியம், எது முக்கியம் இல்லை, எது தேவை, எது தேவையில்லை அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து புரிஞ்சு நீங்கள் எழுதுவீங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே ஒரு செப்பரேட் நோட், அதாவது லாங் சைஸ் நோட் போடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நீங்கள் ஒரு செப்பரேட்டாக நோட் வாங்கி நீங்கள் வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் செப்பரேட்டாக போடும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். அதே நேரத்தில் போடும் நீங்கள் நோட்டு வந்து அலாட் பண்ணும்போது லாங் சைஸ் நோட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ வந்து உங்களுக்கு எடுக்கிற நோட்ஸ் எடுக்கிறதுக்கும் வந்து அது சஃபிஷியண்ட்டாக இருக்கும். அண்ட் நிறைய விஷயங்களை வந்து ஒரே நோட்டில் வந்து கொண்டு வரதுக்கும் வந்து அது ஈஸியாக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, சிங்கிள் பென், அந்த ஒரே பென் வச்சு யூஸ் பண்ணுங்க. Black either black or and blue or இல்லை வெறும் ப்ளூ மட்டும் வச்சுட்டு கூட நீங்கள் பென்சிலை வச்சு யூஸ் பண்ணி, இல்லை ஏதாவது ஒரு ஹைலைட்டர் வச்சு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் நிறைய கலர்ஸ் வச்சு நிறைய பென்னு இந்த கலர் கலராக பண்ணும்போது உங்களுக்கு சம்டைம்ஸ் அது டைம் டேக்கிங் ப்ராசஸாகவும் இருக்கும். அதே நேரத்தில் வந்து எல்லாமே வந்து ஹைலைட்டடாக தெரியும் போது எது நம்ம படிக்கணும், எதை ப வந்து நம்மளுக்கு தேவை, எதுக்காக நம்ம இதை பண்ணோம் அப்படின்றதே சில நேரங்களில் வந்து நம்மளுக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். அண்ட் நோட்ஸ் எடுக்கும்பொழுது எல்லா டாபிக்ஸையும், அதாவது இப்போ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறீங்க, இல்லை ஒரே டாப்பிக்கை வந்து கவர் பண்ண போகிறீங்க அப்படின்னா, அது எல்லாத்தையும் இப்போ ஒரு பத்து பேஜ் பதினஞ்சு பேஜ் கிட்ட இருக்கிற ஒரு டாப்பிக்கை வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா, அதை ஒரே பேஜில் இல்லை மேக்ஸிமம் ரெண்டு பேஜுக்குள்ளே நீங்கள் முடிச்சிடணும். அப்போ தான் வந்து அது ஒரு எஃபெக்டிவான நோட் மேக்கிங்காக இருக்க முடியும். ஸோ அதுவும் வந்து பார்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நோட்ஸ் எடுக்காம எது வந்து அடிக்கடி மறக்குதோ, எது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா ஒரு நோட்டே வந்து பத்தாது. ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருக்கும். எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஷார்ட்டாகவும் சிம்பிளிஃபைடாகவும் ஒரு மேப் மாதிரி போட்டு அதை வந்து நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து அது இந்த எக்ஸாமுக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் அடுத்தடுத்து எக்ஸ் எழுதக்கூடிய எல்லா எக்ஸாமுக்குமே வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் நோட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எஃபெக்டிவான நோட்ஸ் மேக்கிங்காக இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் TNPSC பற்றின stepbystepguide, அதாவது how to clear in first attempt அந்த மாதிரி விஷயங்களை வந்து டீட்டெயில்டாக பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து TNPSC prepare பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதை லைக் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் இந்த மாதிரி டாபிக்ஸில், அதாவது TNPSC பற்றின வேறு என்ன டாப்பிக்கில் வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். அண்ட் எந்த மாதிரியான TNPSC பற்றி அண்ட் மற்ற எஜுகேஷ்னல் கண்டென்ட்டுக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் அதோட ஆல் பட்டனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங். Thank you.